வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தெரிவு செய்ய பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையிலான தேர்வுக்குழு இன்று புதுடெல்லியில் கூடுகிறது. இளையோர் உலகளவிலான போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்த தேசிய புதிய கல்விக் கொள்கை வழிகோலும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் மத்திய அரசு திட்டங்களின் முன்னேற்றத்தை மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையிலான தேர்வுக்குழு இன்று புதுடெல்லியில் கூடுகிறது. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்டோர் இந்த தேர்வுக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் நாளை முடிவடையும் நிலையில் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் பணி இன்று புதுடெல்லியில் நடைபெறுகிறது. முன்னதாக நேற்று மாலை பாரத் டெக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் திரு நரேந்திரமோடி, ஆடை வடிவமைப்பில் இந்தியா முன்னோடி நாடாக உருவெடுக்க முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். காதி, பழங்குடியினரின் ஆடைகள், இயற்கை சாயங்களை பயன்படுத்துவது போன்ற தொன்மையான கலாச்சார பயன்பாட்டின் மூலம் ஆடை வடிவமைப்பில் நாம் முன்னிலை பெற முடியும் என்று பிரதமர் குறிப்பிட்டார். ஜவுளி ஏற்றுமதியை அடுத்த ஐந்தாண்டுகளில் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்த்துவதற்கான இலக்கை அரசு நிர்ணயித்திருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். இளைஞர்கள் உலகளவிலான போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்த தேசிய புதிய கல்விக் கொள்கை வழிகோலும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஆரம்ப கல்வியில் தாய்மொழி கல்வியை ஊக்குவிப்பதே புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என்றார். கல்வியாளர்களின் ஆலோசனைப்படியே புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாக எடுத்துரைத்த அவர், தமிழகம் இதில் இணைய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார்.
தமிழுக்கு பல மடங்கு நன்மை செய்து கொண்டிருப்பவர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முதல் முதல்ல முழக்கியவர் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள். புதிய கல்விக் கொள்கை நம்மளுடைய இளைஞர்களை உலகளவுல போட்டி போடுகிற இளைஞர்களாக மாற்றுறது தான். ஆரம்ப கல்வியில தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிறது தான் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையுடைய மிக முக்கியமான நோக்கம். கல்வியாளர்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆலோசனையில நாற்பது வருடத்திற்கு பிறகு, ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலைக்கு நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையை வேண்டும். அதனாலதான் நாம் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கோம்.
தமிழக வளர்ச்சி பணிகளுக்காக மத்திய அரசு கடந்த பத்தாண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருப்பதாக குறிப்பிட்ட டாக்டர் எல் முருகன் பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார். முன்னதாக அமைச்சர் மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். விருதுநகர் மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களின் முன்னேற்றத்தை மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா இன்று ஆய்வு செய்து வருகிறார்.
பாவாலி கிராமத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கி வரும் அறிவுசார் திறன்குன்றிய பெண்களுக்கான தொழிற்பயிற்சி மையத்தை பார்வையிட்ட அமைச்சர் அதன் தரத்தை ஆய்வு செய்தார். திறன்குன்றிய குழந்தைகளுக்கான தொழிற்பயிற்சிகளை கேட்டறிந்த அமைச்சர் இத்தொழிற்பயிற்சிகளில் சிறப்பாக செயலாற்றும் குழந்தைகளை பாராட்டினார். சிவகாசி மாவட்டம் சிவகாசி அதிவீரன்பட்டியில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அங்கன்வாடி மையங்களையும், சுக்குவார்பட்டியில் பிரதமரின் வீட்டு வசதி திட்ட பணிகளையும், பூவநாதபுரம் அரசு பள்ளியில் கட்டப்படும் அறிவியல் ஆய்வு மையத்தையும் அமைச்சர் பார்வையிட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் விவசாய கருவிகளை மானியத்தில் பெற்ற பயனாளிகளுடன் கலந்துரையாடும் அமைச்சர் அங்குள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் பார்வையிடுகிறார். மீனாட்சிபுரம், சின்ன மூப்பன்பட்டி கிராமங்களில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் ஜல்ஜீவன் நீர் மேலாண்மை முன்னேற்ற பணிகளையும் அவர் ஆய்வு செய்கிறார். மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து திரு ஹர்ஷ் மல்கோத்ரா இன்று மாலை ஆய்வு செய்ய உள்ளார். தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் புதிய விதிமுறைகள் இன்று முதல் அமலுக்கு வந்தன. குறைந்த இருப்பு, தாமதமான கட்டணம் செலுத்துதல், தடை செய்யப்பட்ட டேக் வைத்துள்ள பயனாளர்களுக்கு கூடுதல் அபராதம் விதிக்க இப்புதிய விதிமுறைகள் வகை செய்கின்றன. ராக்கெட் மோட்டாருக்கான உலகளாவிய மிகப்பெரிய பத்து டன் உந்து சக்தி திடக்கலவை இயந்திரத்தை இந்தியா உருவாக்கியுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையமும் பெங்களூரு மத்திய உற்பத்தி தொழில்நுட்ப நிறுவனமும் இணைந்து இதனை வடிவமைத்துள்ளன. ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவதற்கான உந்து விசை திடப்பொருட்களை பாதுகாப்பாகவும் துல்லியமாகவும் கலப்பதை இந்த கலவை இயந்திரம் உறுதி செய்யும். இந்தியாவின் விண்வெளி தொழில்நுட்பத்தில் தற்சார்பை எட்டும் வகையிலான இந்த தயாரிப்பு குறித்து இஸ்ரோ பெருமிதம் வெளியிட்டுள்ளது. டெல்லியின் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதற்கான கூட்டம் நாளை மறுநாள் நடைபெற உள்ளது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் இன்று நடைபெறுவதாக இருந்த நிலையில் இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் நடைபெறும் கூட்டத்தில் புதிய முதலமைச்சர் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூற்றி இருபத்தோரு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினாறு திருக்கோவில்களில் புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக ஐம்பது கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் ஏழு திருக்கோவில்களில் பதினைந்து முடிவடைந்த திட்டப்பணிகளை முதலமைச்சர் திறந்து வைத்தார். வணிகவரி பத்திரப்பதிவுத்துறை சார்பில் சேலத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட காடையாம்பட்டி சார்பதிவாளர் அலுவலகம், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகலூர் சார்பதிவாளர் அலுவலக கட்டிடங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் முதல்வர் மருந்தகம் திட்டம் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் இம்மருந்தகங்கள் தொடங்கி வைக்கப்படும் என்றார்.
முதலமைச்சர் அவர்கள் இந்த முதல்வர் மருந்தகங்களை வருகிற இருபத்தி நான்காம் தேதி திறந்து வைப்பதற்கு, இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு இசைவு தெரிவித்திருக்கிறார்கள்.
மாவட்ட வாரியாக ஐ ஏ எஸ் அதிகாரிகள், பொறுப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இந்த மருந்தகங்கள் செயல்பட இருக்கிறது.
தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுடன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை பதினைந்து நாட்களுக்கு பின்னர் நடைபெறும் என்று மாநில போக்குவரத்து அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். அரியலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், போக்குவரத்து தொழிலாளர்களுடன் நடைபெற்ற முதல் கட்ட பேச்சுவார்த்தையின் போது அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். முன்னதாக கோதண்ட ராமசுவாமி திருக்கோவிலில் பதினெட்டரை லட்சம் ரூபாய் மதிப்பில் திருத்தேர் சீரமைக்கும் பணிகளை இன்று துவக்கி வைத்த அவர், எண்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இக்கோவிலில் திருத்தேர் பவனி நடைபெற உள்ளதாக கூறினார். தூத்துக்குடி மாநகராட்சியில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டைகள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு மருத்துவ உபகரணங்கள், ஓய்வு பெற்ற மாநகராட்சி பணியாளர்களுக்கு பணிக்கொடைகள் ஆகியவற்றை இன்று வழங்கி பேசிய அவர், நெகிழி பைகள் பயன்படுத்தப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஊராட்சி ஒன்றியம் பெருமாள்புரம் பகுதியில் இலங்கை தமிழர்களுக்காக பதினொன்றரை கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நூற்றி எழுபத்தி இரண்டு புதிய வீடுகளை மாநில அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு, திரு நாசர் ஆகியோர் இன்று திறந்து வைத்தனர். தொண்ணூறு புதிய வீடுகளுக்கு இரு அமைச்சர்களும் அடிக்கல் நாட்டினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு நாசர், அகதிகள் முகாம் என்பது நீக்கப்பட்டு இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையம் என்று தற்போது அழைக்கப்படுவதாக எடுத்துரைத்தார். தமிழ்நாட்டில் முன்னாள் ராணுவத்தினர் அவர்தம் வாரிசுதாரர்கள் தொழில் தொடங்குவதற்கான காக்கும் கரங்கள் கடனுதவி திட்டத்திற்கான விண்ணப்ப பதிவு இன்று தொடங்குகிறது. தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக மாறியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சமூக விரோதிகளுக்கு காவல்துறையின் மீது எந்த பயமும் இல்லை என்று சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசும் காவல்துறையும் செயல்படாமல் உள்ளதாக குறை கூறிய அவர், மக்களே தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான தேர்வுக்கூட அனுமதி சீட்டு இன்று இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. உதகையில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா இன்று தொடங்கி வைத்தார். தேனி ஆண்டிப்பட்டி அருகே வருவாய்த்துறைக்கு சொந்தமான நாழிமலை மலைப்பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் முன்னூற்று ஐம்பத்தேழு மாணாக்கர் தொடர்ந்து எட்டு மணி நேரம் அறிவியல் குறிப்புகளை எடுத்துரைத்து உலக சாதனை படைத்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தனியார் பள்ளியில் எலைட் வேர்ல்ட் ரெக்கார்ட் மற்றும் தமிழன் புக் ஆஃப் ரெக்கார்ட் அங்கீகாரம் பெற்ற உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் சீர்காழி குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி ரங்கேஸ்வரி முன்னிலையில் தொடர்ந்து எட்டு மணி நேரம் அறிவியல் குறிப்புகளை சொல்லி சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் பிரம்ம கமலம் மலர்கள் உதகையில் பூத்து குலுங்குவதை அப்பகுதி மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளிப்பதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
சுற்றுலா நகரமான உதகையில் உள்ள ஒரு வீட்டுத் தோட்டத்தில் அரிய வகை பிரம்ம கமலம் செடிகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பிரம்ம கமலம் மலர்கள் தற்பொழுது அரிய வகை இளஞ்சிவப்பு நிறத்தில் பூத்துக் குலுங்குகின்றன. பெரும்பாலும் இவ்வகை மலர்கள் வெள்ளை நிறத்தில் மட்டுமே பூக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இளஞ்சிவப்பு நிறத்தில் பூத்துள்ளது. தென் அமெரிக்கா நாட்டின் மெக்சிகோ காடுகளை பிறப்பிடமாக கொண்ட மலர்களின் இளவரசி என்று அழைக்கப்படும் பிரம்ம கமலம் மலர்கள் இலங்கை நாட்டின் சொர்க்கப்பூ என அழைக்கப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தெரிவு செய்ய பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேர்வுக்குழு இன்று புதுடெல்லியில் கூடுகிறது. இளையோர் உலகளவிலான போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்த தேசிய புதிய கல்விக் கொள்கை வழிகோலும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் மத்திய அரசு திட்டங்களின் முன்னேற்றத்தை மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.